ஓசூரில் கி. வீரமணி குறித்து தவறுதலாக செய்தி வெளியிட்டதாக கூறி திராவிடர் கழகத்தினர் பிரபல தனியார் நாளிதழை எரித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பாக திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பிரபல தனியார் நாளிதழை எரித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். நேற்று திராவிடர் கழகத்தின் தலைவர் கி. வீரமணி குறித்து தவறுதலாகவும் சாதி வன்முறை தூண்டும் விதமாக செய்தி வெளியிட்டுள்ளதென தெரிவித்து திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பிரபல தனியார் நாளிதழை தீயிட்டு எரித்து அந்த நிறுவனத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வாங்காதே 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 வாங்காதே. தினமலர் ஏட்டை தினமலர் ஏட்டை வாங்காதே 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 வாங்காதே. கொலை வெறியை தூண்டும் கொலை வெறியை தூண்டும் சாதி வெறியை தூண்டும் சாதி வெறியை தூண்டும் மத வெறியை தூண்டும் மத வெறியை தூண்டும். தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம். பாசிசத்தை வலியுறுத்தும் பாசிசத்தை வலியுறுத்தும் பாசிசத்தை வலியுறுத்தும் தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம். சாதி வெறியை தூண்டும் சாதி வெறியை தூண்டும் மத வெறியை தூண்டும் மத வெறியை தூண்டும் கொலைகார பத்திரிகை கொலைகார பத்திரிகை தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம் தினமலரை ஒழிப்போம். பார்ப்பன ஏடி தினமலரை பார்ப்பன ஏடு தினமலரை ஒழிக ஒழிக ஒழிகவே ஒழிக ஒழிக ஒழிகவே. பார்ப்பன ஏடு தினமலர் பார்ப்பன ஏடு தினமலர் ஒழிக ஒழிக ஒழிகவே.